வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனைக்கு குருவின் அவசியம், இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் குரு. குருவே இருளை விரட்டுவர் என்கிறது குரு கீதை. சீடனின் அறியாமை என்னும் இருளை அகற்றுபவர் குருவே. நாம் ஆன்மீக உண்மைகளை புரிந்து கொள்ள குரு அவசியம் தேவை. வாழ்வினையே கல்வி போதனைக்கே நல்கி வாழும் உயர்நிலை பெற்றோர் ஆசான் குரு ஆவார். குருவின் அவசியம் குறித்து சிறிது சிந்திப்போமா? சாஸ்திர நூல்களில் தான் எல்லாவற்றையும் தெளிவாக விளக்கி உள்ளது. நம் குரு கூட இதை கற்றுத்தானே, இதிலிருந்து தானே நமக்கு விளக்கம் தர்றாரு. ஆகவே நாமே நேரடியாக சாஸ்திரங்களை படித்து பிறருக்கு சொல்லிக் கொடுக்கலாமே. இடையில் குரு எதற்கு அப்படின்னு நினச்ச ஒரு சீடை குருகுல படிப்பை பாதியிலே விட்டுட்டு தனியனானான். குருகுலத்தை விட்டு வெளியேறினான். சாஸ்திரங்களை தானே படிக்க துவங்கினான். ஒரு சாஸ்திர நூலில் எச்சில் பரிசுத்தம், வாந்தி பண்ணினது பரிசுத்தம், இறந்தவன் போர்வை பரிசுத்தம் அப்படிங்கிற வாசகங்கள் இருந்துச்சுங்க. படித்த அவனுக்கு இவ்வாக்கியங்கள் மனதில் ஆழ பதிந்துச்சு. ஆனால் எதுக்காக இப்படி சொன்னாங்க அப்படிங்கிற விளக்கம் இல்லாமலேயே அதை மனசில் பதிய வச்சுக்கிட்டான். அவ்வளவுதான் அவனுக்கு தெரியும், அவனால் முடியும். ஏன்னா விளக்கம் சொல்கிறதுக்கு தான் அவனுக்கு குரு தேவையில்லைன்னு நினச்சிட்டானே. அதுக்கப்புறம் வழக்கம் போல் யாசகம் பெறுறதுக்கு பக்கத்தில் இருக்கிற கிராமத்துக்கு போகிறாங்க. அங்கே ஒரு சுப நிகழ்ச்சி நடந்துக்கிட்டு இருந்துச்சு. விருந்து முடித்த பின்னர் எச்சில் இலைகளெல்லாம் குப்பை தொட்டியில் வீசி எரிஞ்சிட்டாங்க. அங்கே வந்த நம்ம சீடை எச்சில் பரிசுத்தம் அப்படின்னு நம்ம சாஸ்திரத்தில் கூறியிருக்குதே அப்படிங்கிறது நினைவுக்கு வந்தவொன்னா ஓடி சென்று எச்சில் இலைகளை எடுக்க முயற்சித்தான். சீடன் வெளியேறிட்டா கூட குரு அவனை எப்பயுமே தொடர்ந்து அவனுக்கு நன்மைகளையே செஞ்சிட்டு வருவார் இல்லைங்களா? குருவும் அவனை பின்தொடர்ந்து வந்ததுனால இந்த நிகழ்ச்சியை பார்த்தாரு. உன்னை ஓடி வந்து சீடன்ட்ட, என்ன இது எச்சில் இலைகளை ஏன் எடுக்கிற அப்படின்னு கேட்க அவன் சொன்னான், எச்சில் பரிசுத்தம்னு சாஸ்திரம் சொல்லியிருக்குது, நான் படிச்சிருக்கேன், அதனால் நான் அதை எடுத்து உண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னான். குரு உடனே, அப்பனே அந்த வாக்கியத்துக்கு இப்படி அர்த்தம் கிடையாது, முழு அர்த்தத்தை முதல்ல புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் கொடுத்தாரு அன்போடும் கருணையோடும்.
என்ன விளக்கம் தெரியுங்களா? எச்சில் பரிசுத்தம் அப்படிங்கிறது நீ நினைக்கிறது போல் எச்சில் உணவு இல்லை. கன்று வாய் வைத்து பால் குடித்த பிறகே பசுவின் மடியில் பால் கறப்பார்கள். கன்று குடித்து முடித்த எச்சில் பால் என எண்ணாமல் நாம் இறைவனுக்கு பாலபிஷேகம் செய்கிறோம், நாமும் உட்கொள்கிறோம். ஆகவே தான் எச்சில் பரிசுத்தம் அப்படின்னு சொன்னாங்க. இது கேட்ட உடனே சீடனுக்கு மனசில் பெரிய குழப்பம். ஓ, நூல்களில் சொல்கிறதுக்கும் நாம் புரிஞ்சு கொள்கிறதுக்கும் இவ்வளோ வேறுபாடுகள் இருக்கா? அப்படின்னா வாந்தி பண்ணினது பரிசுத்தம் அப்படின்னு சொன்னாங்களே, அதுக்கு அர்த்தம் என்ன குருவே அப்படின்னு கேட்டான். குரு புன்னகைத்து கொண்டே, தேனீக்களின் வாயிலிருந்து சுரக்கும் தேனைத்தான் வாந்தி பண்ணினது அப்படின்னு சொன்னாங்க. அதாவது தேனோட எச்சில் வாந்தி, அந்த தேனைத்தான் பரிசுத்தம் என்பபடி தேனாபிஷேகம் கடவுளுக்கு செய்கிறாங்க. அந்த தேன் தான் நமது உடல் நலத்துக்கும் மிகவும் உதவியாக இருக்குது. அதனால தான் வாந்தி பண்ணினது பரிசுத்தம் அப்படின்னு எழுதியிருக்காங்க. சீடன் அப்படியே மடங்கிட்டான். குருவை பணிந்து கேட்டான், ஆசானே, இறந்தவன் போர்வை பரிசுத்தம் அப்படின்னு போட்டிருக்கே, இதுக்கும் விளக்கம் கொடுங்க அப்படின்னு கேட்டான். பட்டுப்பூச்சிகள் இறந்ததும் அதிலிருந்து பட்டு நூலை பிரிச்செடுத்து ஆடை தயாரிப்பாங்க. அந்த பட்டாடைகளைத்தான் பரிசுத்தமாக கருதி இறைவனுக்கு சாத்தி வழிபடுறாங்க. நாமும் அணிகிறோம். அதனால் இறந்தவன் போர்வை பரிசுத்தம் அப்படின்னு போட்டிருக்காங்க. எதையும் மேலோட்டமாக பார்த்து படிக்கிறது வாழ்க்கைக்கு உதவாது. சாஸ்திரங்கள் வேதங்களில் சொல்லி இருக்கிறத ஆழமாக நுட்பமாக அறிந்து கொள்ள குரு அவசியம் அப்படிங்கிறத சீடன் புரிஞ்சுக்கிட்டான். நமக்கும் புரிஞ்சது இல்லைங்களா? தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டால் ஆகும். நம்ம காயக்கல்ப பயிற்சியில் கூட சித்தர்களால் மறைமுகமாக விளக்கப்பட்ட பாடல்கள் பலவற்றை குறிப்பிட்டிருக்காங்க. நமது குரு அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவங்க அப்பாடல்களின் விளக்கத்தை நமக்கு தெளிவாக விளக்கி காயக்கல்ப பயிற்சி முறைகளை எளிதாக்கி நமது உயிர் வளம் பெருக்க வழிகாட்டியிருக்கிறாங்க. சிந்தனையோர் வழி வாழ்வு என்பதை விளக்கி குருவின் அவசியத்தை நமக்கு உணர்த்தி இருக்கிறாங்கங்க. உண்மை நிலை அறிய ஒத்த வழி என்ற தலைப்பில் மாக்கோலமாய் விளைந்த மதிவிருந்து பாடலில் இங்கே நம்ம நினைவு கொள்ளலாமுங்க. கும்பிடுதல், பொருட்கள் பல கொடுத்தல் இவை இரண்டிற்கே குரு தெய்வம்.
நாட்டமுடன் கூடி அலையும் உலகீர், வம்புகளை வளர்க்கின்றீர், வாழ்வை பாழாக்குகின்றீர். வாரீர் அறிவை அறிந்த அவ்வழி ஒழுகி உயர்வடைவீர். அறிவை அறியும் ஒரே வழி எதுங்க? குருவை சரணடைதல் தானே. நம் வாழ்வில் ஒழுக்க வழியில் உயர்வடைய குரு அவசியம் என்பதை அறிந்து வணங்கி குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம். குருவே துணை. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.
SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.